Hi hello dears, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, GRTயில் 2024 ஆடி ஆச்சரியம் கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து Anounced பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வருஷம் வருஷம் வந்து நம்ம GRTயில் வந்து கிஃப்ட்ஸ் எல்லாம் கவர் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இந்த வருஷமும் நம்மளுக்கு சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை தான் நான் உங்களுக்கு இப்போ ஷோ பண்ணிகிட்ருக்கிறேன். 1000 ருபீஸ்லேருந்து நீங்கள் வந்து ஆக்சுவலி சிட்டு போட்டு தான் வாங்கணுன்றது கிடையாது. நார்மலாக நீங்கள் கோல்டு ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணும்போது கூட இந்த கிஃப்ட் உங்களுக்கு இருக்குது. சிட்டு வந்து ஆடி மந்த் முடிக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த கிஃப்ட்டும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த கிஃப்ட்டு வந்து ஆகஸ்ட் 16 ஃபுல்லாக ஆடி மாதம் ஃபுல்லாகவே இந்த கவர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா? நீங்கள் மினிமம் எவ்வளோ எவ்வளோக்கு வாங்குறீங்களோ, அதாவது காயினுக்கு வந்து கிஃப்ட் கிடையாது, ஜுவல்லரி ஒவ்வொரு ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. நான் கொஞ்சம் தெளிவாகவே கவர் பண்ணியிருக்கிறேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கிஃப்ட்ஸ் எல்லாம் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ மொபைல்ஸு, வாஷிங் மிஷின் அந்த மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு நல்லாவே ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி தான் காட்டிகிட்ருக்கிறேன். டபரா செட்டு, அதுக்கப்புறம் கிளாஸ் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே வந்து ஆக்சுவலி பிராண்டட் தான் கொடுத்துட்ருக்காங்க. எப்படி நம்ம கிஃப்ட்டு ஸ்கீம் ஜாயின் பண்ணும்போது கிஃப்ட்டு எப்படி நம்மளுக்கு பிராண்டட் கொடுப்பாங்களோ அதே மாதிரி இதுக்குமே ஆடி ஆச்சரியத்துக்குமே வந்து எல்லாமே பிராண்டட் தான் கொடுத்துட்ருக்குறாங்க. நிறைய திங்ஸ் இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. ஆக்சுவலி கம்மிங் ஆவணி மாதத்தில் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்றவங்களாம் மோஸ்ட்லி ஆடி மாதத்தில் தான் வந்து துணி வாங்குறதுலேருந்து அண்டு இந்த மாதிரி ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி வாங்குறவங்களுக்கு GRT ஆடி ஆச்சரியம் வந்து ஆக்சுவலி ரொம்ப பெனிஃபிட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய கிஃப்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, எல்லாமே நல்லா ஒர்த்தபிளான கிஃப்ட்ஸ் தான். நம்ம கிஃப்ட்டு சூஸ் பண்ணுறதுல இருக்குது, நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் ஒன்று தான் எடுத்துக்க முடியும். ஆனால் எல்லா கிஃப்ட்ஸுமே இருக்குது, மோஸ்ட்லி எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன் மெட்டீரியல்ஸ் மோஸ்ட்லி கவர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற 1000 ருபீஸ்லேருந்து 10 lakhs வரைக்கும் நீங்கள் எத்தனை ஜுவல்லரிஸ் பர்ச்சேஸ் பண்ணாலும், என்னென்ன ஜுவல்லரிஸ் பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களோட அமௌண்ட்டு பொறுத்து உங்களுக்கு கிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த மொபைல்ஸு, அதுக்கப்புறம் வந்து வாஷிங் மிஷின் அண்டு டிவி, இதெல்லாம் வந்து 10 லேக்ஸ் கிட்ட பர்ச்சேஸ் பண்ணால் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கிச்சன் டின்னர் செட்டு அந்த மாதிரிலாம் ஒவ்வொரு அமௌண்ட்டுக்கும் ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு கிஃப்ட்ஸ் வந்து கிடைக்கிது. ஸோ நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வெட்டிங் எதாவது வச்சுருக்கீங்க, ஆவணி மந்தில் கோல்டு ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிக்க போகிறீங்க ஆடி மந்தில் அப்படின்னா நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு என்னென்ன ஜுவல்லரி ஷாப்பில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றது நான் மோஸ்ட்லி கவர் பண்ண பார்க்குறேன். ஆனால் இங்கே தான் வந்து ஆக்சுவலி கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் இது ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு கவர் பண்ணி எடுத்து கொடுக்குறேன். நீங்கள் இந்த மந்தில் சிட்டு ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்றதுக்கு எந்த கிஃப்ட்ஸும் கிடையாது. ஜாயினிங் கிஃப்ட்ஸ் மட்டும் தான் கிடைக்கும். பட் வந்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் வரத்துக்கு தான் உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கும். நான் திரும்ப அகைன் ரிப்பீட் பண்ணியிருக்கேன். ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் ஆதரவு தெரிவித்த எல்லாருக்கும் பெரிய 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 நன்றி. Thank you.